நம்புவீங்களா? நம்புவீங்களா? வெறும் 75,000 ரூபாய்க்கு ஃபுட்ட்ரக்கு. பின்னாடி பாடியோ 30 ரூபா 35 ரூபா செலவு பண்ணிருக்காங்க. வெறும் 1.10க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இப்ப லோடு ஏற்றுறதுக்கு இந்த வண்டி யூஸ் பண்ணலாம். இல்ல திடீர்னு லோடு ஏற்றுன்னு வந்துறீங்க, ஒரு ஃபுட்ட்ரக்கா கன்வெர்ட் பண்ணது இந்த வண்டி யூஸ் பண்ணலாம். car மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லா மூலை முடுக்குல எங்கன்னா இருங்க, இந்த வாகனத்தை நான் ஃபுல் லோன் பண்ணி தரேன். லோ பட்ஜெட்ல ஃபுட்ட்ரக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2.90 இந்த வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா 2.5 லட்ச ரூபாயில இருந்து 3 லட்சம் வரைக்கும் லோனே கொடுப்பாங்க. இப்ப காட்டுற மேல பாருங்க, இதே மாதிரி கூண்டு கம்மி ரேட்ல பண்ணி தரேன். இந்த கூண்டு விலை 7 லட்சம், 5 லட்சம், 6 லட்சமே கிடையாது. வணக்கம், சரவணா சரவணன் பேசுறேன். உங்களுக்கு புதுசா கூண்டு இப்ப காட்டுற மேல பாருங்க, இதே மாதிரி கூண்டு கம்மி ரேட்ல பண்ணி தரேன். இந்த கூண்டு விலை 7 லட்சம், 5 லட்சம், 6 லட்சமே கிடையாது. வெறும் 2.30க்கு இதே மாதிரி கூண்டு நாங்க கட்டி கொடுத்துருவோம். 2.30 கட்டித்தரோம். சார் கிச்சன் செட்டப் வேணும், உள்ள லைட் செட்டிங் வேணும், எல்லாமே பண்ணணும்னா மொத்தம் எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா வரும். ஒரு 2.70 2.80 கொடுத்தீங்கன்னா இதே போல உங்களுக்கு ஃபுல்லா பண்ணி கொடுத்துருவோம். பாருங்க, இந்த புற்ற காட்டுற பாருங்க, இதுவும் அது கொஞ்சம் கம்மியா வரும். ஃபர்ஸ்ட் காட்டினது கொஞ்சம் லாச்சா வரும். இப்போ ஒரு புற்ற காட்டுற பாருங்க, உங்களுக்கு இது வந்து வெறும் 1.85 தான் வருங்க பாடி. வெறும் 1.85க்கு இதே மாதிரி பாடி உங்களுக்கு புதுசா கட்டி கொடுத்துடலாம். உங்க லைட் செட்டப் வேணும், இல்ல மற்றபடி ஏதாவது உள்ள கிச்சன் செட்டப் வேணும் அப்படின்னா அடிஷனல் நீங்க பணம் தர மாதிரி இருக்கும். ஃபுட்ட்ரக் பாடி கட்டணும்னா சரவணா காசு வாங்க, நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணி பாடி கட்டி தரேன். அதே மாதிரி பாடி கட்டுறதுக்கு நாள் வந்து கரெக்டான டேட்லலாம் சொல்ல முடியாது. 5 நாள் 10 நாள் எக்ஸஸ் ஆகும். எங்க பாடி கட்ட வண்டி விட்டாலும் உங்களுக்கு கரெக்டான டேட்ல கொடுக்க மாட்டாங்க. நாங்களும் அப்படிதான் தெளிவான டேட்டு கரெக்டான டேட்ல எங்களால் கொடுக்க முடியாது. எல்லாம் பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும். பொறுமையாக உள்ளவங்க பாடி கட்டணும்னா சரவணா காசு வாங்க, கம்மி ரேட்ல இதே போல பாடி உங்களுக்கு கம்மியாக நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அதே போல நம்ம கிட்ட புட்ரக் வண்டி 75,000 ரூபாயிலேருந்து 1 ரூபா, 2 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா வரைக்கும் எல்லா ரேட்ல வண்டி இருக்கு. நான் வீடியோக்காக இதை சொல்லலை. 75 ரூபாய்க்கு நம்ம கிட்ட வண்டி இருக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. எந்த வாகனமாக இருந்தாலும் நம்ம கிட்ட 100 கிலோமீட்டர் டிரைவ் இருக்கு. 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பாருங்க. எந்த ஒரு பிறந்தாலும் பண்ணி எடுத்துட்டு போங்க. பெரிய ரிப்பேர் தான் கேன்சல் பண்ணி நீங்க அடுத்த வண்டி எடுத்துங்க. சரவணா காசை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக் கூட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன கூட எடுத்துறேன் வந்து பாருங்க. நம்புவீங்களா? நம்புவீங்களா? வெறும் 75,000 ரூபாய்க்கு புட்ரக்கு நம்பவே மாட்டீங்க. வண்டி வெறும் 75,000 ரூபாய்க்கு புட்ரக் வண்டி சரவணா காசுல தரோம். சரவணா காசுல வண்ணம் நேரடியாக வெறும் 75,000 ரூபாய்க்கு இந்த புட்ரக் வண்டி நாங்க கொடுக்குறோம். வண்டி எல்லாமே பக்கவா இருக்கு. 2008 மாடல் எஃப்சி பாரி வெறும் 75,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் மெக்கானிக் கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க. இந்த வண்டியும் 100 கிலோமீட்டர் ஓடுங்க, செக் பண்ணுங்க. 100 கிலோமீட்டர் எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். சரவணா காசுல 75,000 ரூபாயில இருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் புட்ரக் வண்டிங்க இருக்கு. வண்டி எல்லாமே ஏற்கனவே புட்ரக்கு தான் பண்ணியிருந்தாங்க. பின்னாடி பாடியோ 30 ரூபா 35 ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. மொத்த வண்டி ஆர்சி புக் எல்லாமே இருக்கு. வெறும் 75,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க.
என்ன விட என்ன விட பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல புட்ரக் வேணும், லோ பட்ஜெட்ல அவே வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2015 LPG, எங்க வேணாலும் போகலாம். ஒரு 300 ரூபா கேஸ் போட்டீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா ஓட்டினே இருக்கலாம். நல்ல மைலேஜ். வண்டி வந்து வெறும் 30,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கு. 2015 எஃப்சியில் இன்சூரன்ஸ்ல வெறும் 1.10க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நம்ப மாட்டீங்க. சரவணா காசுல வண்டி நேருக்காக லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. வெறும் 1.10க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க, 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இருந்தா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துங்க. அதான் சரவணா கார்ஸ் ஸ்பெஷல். இப்போ லோடு ஏற்றுட்டு வரதுக்கு இந்த வண்டி யூஸ் பண்ணலாம். இல்லை திடீர்னு லோடு ஏற்றுன்னு வந்துறீங்க, ஒரு ஃபுட்ரக்காக கன்வெர்ட் பண்ணதுக்கு இந்த வண்டி யூஸ் பண்ணலாம். லோ பட்ஜெட்ல வண்டி வேணும் அப்படின்றவங்க வெறும் 1.10க்கு இந்த வண்டி உங்களுக்கு லோ பட்ஜெட்ல வண்டி வேணும், ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்க ஒரு குழப்பமா இருக்கும். நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு. இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஃபுட்ரக் தான். முதல்ல ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க, வண்டி வாங்க வேண்டாம். சரி என்ன ஏதுன்ற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிங்க. ரெண்டு கேட்டுங்க, இந்த வண்டி 1.10 சொல்றாங்க, 75,000 வண்டி சொல்றாங்க, இந்த வண்டி 4.60 சொல்றாங்க, அந்த வண்டி 3.50 சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு பேனரை எழுதிட்டு போயிடுங்க. வெளில விசாரிங்க, அந்த ரேட்டுக்கும் அந்த வண்டி ஒர்த்து இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் நான் சொல்றது அதுதான். ஃபோன் பண்ணி ஃபுட்ரக்குனாலே ஒரு மாதிரி குழப்பத்துல தான் எல்லாரும் ஃபோன் பண்றீங்க. சார் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா. ஒரு வாட்டி வந்து விசிட் பண்ணுங்க, விசிட் பண்ணி பாருங்க. வண்டி வாங்காதீங்க. ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிங்க. 75,000 ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபா, 3.5 லட்ச ரூபா, 4.5, 4.75 எல்லா பட்ஜெட்ல வண்டி இருக்கு. நியூ அப்டேட் இந்த வீடியோல நிறைய இருக்கு, வந்து பாருங்க. ஃபுட்ரக் வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க, மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணுங்க வந்து பாருங்க. டாடா ஏஸ் சார், நான் car ஓட்டிட்டு இருந்தேன், டாடா ஏஸ் ஓட்ட போறேன், car மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. சார் நான் car ஓட்டியிருந்தேன், நல்லா ரிச்சா இருக்கணும், ஒரு என்னோட சொந்தக்கார மத்தியில நான் கொஞ்சம் கெத்தா இருக்கணும், வண்டி கிளாசிக்கா இருக்கணும், அவுட்லுக்கு அருமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்க. இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு car என்ன செலவு பண்ணிருக்குமோ அந்த அளவுக்கு நாங்க செலவு பண்ணிருக்கோம். நம்ப மாட்டீங்க, வண்டி எடுத்து 1.25 லட்சம் செலவு பண்ணி வச்சிருக்காரு. வண்டி விற்கிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லா மூல முருகன் எங்கன்னா இருங்க, இந்த வாகனத்தை நான் ஃபுல் லோன் பண்ணி தரேன். எந்த வண்டியா இருந்தாலும் 100 கிலோமீட்டர் ஓடுங்க, எந்த ரிப்பேரா இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி கிளாசிக்காக இருக்கும். உள்ள சீட்டு காட்டுறோம் பாருங்க, வண்டி சீட்டு பாருங்க. இது டாடா ஏஸ் சீட்டு மாதிரி இருக்காது. தனியாக ஸ்பெஷலாக வந்து சூரப்பட்டில் மெயின் ரோட்ல பக்கத்துலேயே கந்தபவன் ஆப்போசிட்ல ஒருத்தர் இருக்காரு. நல்லா அருமையாக பண்ணுவார். வெறும் car மாதிரி இருக்கும். அது மாதிரி வண்டி எனக்கு இது மாதிரி நல்லா வேணும், கிளாசிக்காக வேணும், car மாதிரி வேணும்னு சொன்னா பல டிசைனில் ஒரு தச்சு கொடுப்பாங்க. அங்கே தான் தச்சிருக்கு. வண்டி கிளாசிக்காக இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ணப்படுத்துறேன் சார். 2019 மாடல், 1.5 வருஷம் FC, 6 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட், BS4 கிளாசிக்கா வண்டி வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வந்து பாருங்க. டாடா ஏஸ் லோ பட்ஜெட்ல வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2010 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, இன்ஜினுக்கு கேரண்டியா கொடுப்பாங்க. வண்டி அந்த மாதிரி இன்ஜின் பக்கவா ரெடி பண்ணி வெறும் 1.5 லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி பார்க்கறதுக்கு அவுட்லுக் நல்லா இருக்கும். ஒரு சில டிங்கர் வேலை இருக்கு சார். நீங்க டிங்கர் பெயிண்டிங் பண்ணி எனக்கு எஃப்சி பண்ணி சரண்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா 2 லட்ச ரூபால இந்த வண்டி டிங்கர் பெயிண்டிங் பண்ணி சரண்டர் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருவோம். எஃப்சி பண்ணி 2 லட்சம் 8 சார் பண்ணி கொடுத்துடலாம். சார் எனக்கு எது வேணாம், இன்ஜின் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்கன்னா வெறும் 1.5 லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வடமேலுக்கு இந்த வாட்டி லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்க. லோ பட்ஜெட்ல ஃபுட்ரக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஃபுட்ரக் வேணுமா ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போயிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிங்க. நமக்கு டைம் இல்லை, வரும்போதே வண்டி வாங்கிட்டு போயிடணும், வரும்போதே பணம் தரும். சரவணா காசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் எதுவுமே எடுத்துட்டு வர தேவையில்ல. ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி எடுத்துங்க. இப்போ சாதாரண டாடா ஏசினா வேல்யூபிள் நமக்கு தெரியும். இப்போ 2012 ரேட்டு, இப்போ ஃபுட்ரக்கு நம்ம ரேட்டு எதுவும் தெரியாது. ஒன் டைம் பாருங்க, விசிட் பண்ணுங்க, வண்டிக்கும் அந்த ரேட்டுக்கும் ஒருத்தர் பாருங்க, யோசனை பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிங்க. மெக்கானிக் கூப்பிட்டாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன வேலை வந்து பாருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த வண்டியை வெறும் 2.70 கொடுத்துடலாம். 2020 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் 2.70க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல வண்டி வேணும், நல்ல வண்டியா வேணும், சேசஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கடையில் வெறும் 2.70 கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபா வரைக்கும் 3 லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். 2 லட்ச ரூபாலேருந்து 3 லட்சம் வரைக்கும் இந்த வண்டியை வரும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி புது வண்டி மாதிரி அப்படியே கிளாசிக்கா இருக்கும் வண்டி. 2020 மாடல் வெறும் 2.70 கொடுத்துடலாம். வண்ண மேல்க சரவணா காசுல இந்த வண்டி வெறும் 2.70 கொடுத்துடலாம். நம்ம கிட்ட 100 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்கு, யூஸ் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க, பாருங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லாலே அடுத்த வண்டி எடுத்துங்க. சரவணா காசு ஓடுறது அதுதான். எந்த வண்டியுமே நீங்க 100 மேல ஓட்டினா தான் தெரியும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. ஃபுட்ரக் வண்டி கம்மியான விலையில சேசஸ்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வெறும் 2.90க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். எஃப்சி மட்டும் தான் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் இல்லை. 2.90க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லா 2.5 லட்ச ரூபாயில இருந்து 3 லட்சம் வரைக்கும் லோனே கொடுப்பாங்க. இந்த வண்டியை 2021 மாடல், எஃப்சி மட்டும் நவம்பர் மாதத்துக்கு கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் இல்லை. இந்த கண்டிஷன்ல வெறும் 2.90 கொடுத்துடலாம். சரண்டர் வேணா தனியா வரும், இன்சூரன்ஸ்னாலும் தனியா வரும். பாருங்க, இந்த வண்டி இந்த கண்டிஷன்ல 2.90 கொடுத்துடலாம். ஃபுட்ரக் வேணும், சேசஸ்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும், வண்டி எங்களுக்கு நிம்மதியா ஓடணும், எங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படின்னவங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன வேற எந்த பண்ணி பண்ணுற மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணியும் செகண்ட் சாய்ஸ் 100 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, என்ன விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன் வந்து பாருங்க. ஃபுட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு போவீங்க, உங்க கஷ்டத்துக்கு லோ பட்ஜெட்ல கேட்பீங்க. ஃபியூச்சர்ல 2 வருஷமா 3 வருஷமா கேட்டு இந்த கூண்டு எடுத்துட்டு வேற கூண்டு புதுசாக கட்டணும் அப்படின்னா இது மாதிரி வண்டி தான் நீ வாங்கி ஆகணும். ஏன்னா 2022 மாடல் 23 சேசஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், கேரண்டியாக இருக்கும். இந்த பெட்ரோல் வண்டி பொறுத்த வரைக்கும் சேசஸ்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாம் லேட்டஸ்ட் வண்டிங்க. 20, 22, 23 போது டாடா ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் சேஸ் எல்லாம் கம்மியே இருக்காது. உங்களுக்கு 7, 8 அது மாதிரி வாங்கினா தான் கம்மி இருக்கும். 2022 மாடல் 23 ரிஜிஸ்ட்ரேஷனு வெறும் 2.70 கொடுத்துலாம். 22 மாடல் 23 ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியை 4 மாசம் எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வெறும் 2.70 கொடுத்துலாம். வேற ஏதாவது ஒர்க் பண்ணணும் இந்த வண்டியிலனா நீங்க சொல்லி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஒர்க்குக்கு தனியாக சார்ஜஸ் ஆகும். இன்சூரன்ஸ் போடணுமா அது கொஞ்சம் காசு வரும், அவ்வளோதான். இன்சூரன்ஸ் என்ன தேவை அது மட்டும் தான் வரும். சார் எனக்கு எஃப்சி பண்ணி கொடுங்க, எஃப்சி பண்ண முடியாது, 4 மாதம் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு 1 இயர் போட்டு தேவைன்னா போட்டுங்க, இல்லை வேண்டாம்னா எஃப்சியோட எடுத்துகிட்டு போங்க. சரண்டர் வேணா அது தனித்தனி சார்ஜஸ் வரும். இந்த வண்டியை இந்த கண்டிஷனை வெறும் 2.70 கொடுத்துலாம். 22 மாடல் 23 ரிஜிஸ்ட்ரேஷனு வெறும் 30,000 தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியை வெறும் இந்த கண்டிஷனை வெறும் 2.70 கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. 2015 model 1 year FC 1 year insurance கரண்ட்ல வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லா இது சென்னையில லோன் பண்ணலாம். சென்னையை தவிர்த்து அதெல்லாம் எவ்வளோ பண்ணுவாங்கன்னு தெரியல. இது டாடா ஏசி 2015 மாடல் 1 இயர் FC 1 year இன்சூரன்ஸ்ல வெறும் 2 லட்சத்துக்கு வண்டி கொடுத்துலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. நம்ம கிட்ட 100 கிலோமீட்டர் ரயில் இருக்கு, 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. இது புட்ரக்கா வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 30 ரூபா கொடுத்தீங்கன்னா இது நாங்கள் புட்ரக்காக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டா, நீங்கள் புட்ரக் வேணுமா வண்டி வாங்கணும்னு மெயின் செட்டு விட்டுட்டு ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி ரேட்டுக்கும் அந்த மாடலுக்கும் செட் ஆகுதான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து வண்டி வாங்கிக்கங்க. வெறும் 2 லட்சத்துக்கு தமிழ்நாடுக்குள்ள இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க.